லார்ட். இந்த மே மாதத்தில் 24ஆம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 18வது வசனம். Proverbs chapter 13 verse 18. புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சையையும் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனம் அடைவான். அல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? மறுபடியும் அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சையையும் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனம் அடைவான். ஆமேன். புத்திமதிகள்னா என்னது? அட்வைஸ் பண்றது இல்லை, ஒருத்தருக்கு நம்ம புத்தி சொல்றது. இப்போ ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு புத்தி சொல்றார் இல்லையா? வசனத்தின் மூலமா ஆண்டவர் நமக்கு புத்தி சொல்லுகிறார். அப்போ இந்த புத்திமதிகளை நான் ஏற்றுக்கொண்டால் எனக்கு என்ன நன்மை, இல்லை நான் தள்ளிவிட்டால் எனக்கு என்ன கெடுதல் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்போ புத்திமதி, ஒருத்தர் நமக்கு ஒரு புத்திமதி சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ளுகிறதும் என் கையில தான் இருக்குது. இவங்க யாரு, இவங்க எப்போ பார்த்தாலும் இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு அதை பற்றி ஒரு பொருட்டா அதை நினைக்காம அதை அசட்டை பண்ணுகிறதும் என் கையில தான் இருக்குது. ஆனால் ஏற்றுக்கொண்டா என்ன நன்மை உண்டாகும், அதை அசட்டை பண்ணுவதனால என்ன தீமை எனக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். புத்திமதிகளை தள்ளுகிறவன், அப்போ புத்திமதியை ஏற்றுக்கொள்ளாம அதை தள்ளி விடுகிறவன் என்ன நடக்குமா? தரித்திரத்தையும் லட்சையையும் அடைவான். தரித்திரம் உண்டாகும், லட்சை உண்டாகும். லட்சைனா அவமானம் உண்டாகும். அப்போ புத்திமதியை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது அவங்களுடைய பிற்காலத்துல அவங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் தரித்திரத்தை அடைவார்கள். அவங்க செழிப்பா இருக்க மாட்டாங்க, அவங்க தரித்திரத்தை அடைவார்கள். அவர்கள் அவமானத்தை கொண்டு வருகிறவர்களாய் இருப்பார்கள். ஒருத்தர்கிட்ட நம்ம குடிக்காதீங்க, குடிக்காத அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இன்னைக்கு எவ்வளோ பேர் குடி போதையில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ புத்திமதி சொல்லப்படுகிறது, குடிக்காத, இதனுடைய உடம்புக்கு அழிவு, இது உன் குடும்பத்தை பிரித்துவிடும், உன் பிள்ளைகளையும் உன்னுடைய மனைவியையும் பிரித்துவிடும். புத்திமதிகளை அவமதிக்கிறவர்கள், அது இவங்க என்ன எப்போ இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவமதிக்கும் பொழுது அது என்ன உண்டு பண்ணுது? தரித்திரத்தை உண்டு பண்ணுது. இருக்கிறதெல்லாம் குடித்து குடித்து கடைசியில ஒன்றும் இல்லை, தரித்திரராகி போய்விடுகிறார்கள், அவமானம் உண்டாகிறது.
ஒரு பிள்ளைகளை எடுத்துக்கோங்க. பிள்ளைங்களுக்கு புத்திமதி சொல்லுகிறோம். வாலிப பிள்ளைகள் வரும் பொழுது வாலிப பிள்ளைகளுக்கு பெற்றோர் புத்திமதி சொல்லுகிறார்கள். சபையிலே புத்திமதிகள் கொடுக்கப்படுகிறது. ஸ்கூல்ல புத்திமதிகள் சொல்லப்படுகிறது. டீச்சர்ஸ் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் புத்திமதிகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இன்னைக்கு எத்தனை பேர் அதை அவமதிக்கிறார்கள், எத்தனை பேர் அதை நிராகரித்து விடுகிறார்கள். கடைசியில் அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது? தரித்திரம் அடைகிறார்கள். நல்லா படி, கொஞ்சம் கஷ்டப்பட்டு படி, இந்த நாட்களில் நீ செல்போனில் இருக்கக்கூடாது, நல்லா படிக்கணும் அப்படின்றது புத்திமதி. ஆனால் எத்தனை பிள்ளைங்க அதை கேட்கிறார்கள்? கேட்டால் அவங்களுக்கு நல்லது இல்லையா? அவர்கள் நன்றாயிருப்பதற்காக புத்திமதிகள் சொல்லப்படுகிறது. அப்போ அப்படி நல்லா இருக்கும் பொழுது அவங்களுக்கு அவமானம் வராது, அவங்க தரித்திரம் அடைய மாட்டார்கள், அவர்களுடைய வாழ்க்கை சீராக இருக்கும், நன்மையாக இருக்கும். இன்னைக்கு டிசிப்ளின் பண்ணால் நாளைக்கு அவங்க லைஃபு நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒருத்தர் எப்போவுமே லேட்டாக வராங்க, ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாங்க, இல்லை லேட்டாக வரக்கூடாது, கரெக்டாக டைமுக்கு பங்க்சுவலாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னா அந்த புத்திமதியை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எப்படி இருப்பாங்க? எப்போவுமே கரெக்டாக டைமை கீப்பப் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஆனால் சின்ன வயசுலேயே அந்த பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை யாருமே சொல்லிக் கொடுக்கல, யாரும் அந்த புத்திமதி சொல்லலை, இல்லை இவங்க புத்திமதி சொன்னதை கேட்கல. இப்போ எவ்வளோ பெரிய ஆளானாலும் எப்போவுமே அவங்களுக்கு என்ன இருக்கும், லேட்டாக வர்றதுன்றது பழக்கமாக இருக்கும். ஒரு காரியத்தை 9 மணின்னு சொன்னால் 9:30க்கு தான் அவங்க வருவாங்க, 9க்கு தான் வீட்டிலேருந்து கிளம்புறது. இன்றைக்கி நம்மளுடைய கலாச்சாரத்தில் நம்மளுக்கு இங்கே அமெரிக்காவில் சொல்லுவாங்க இந்தியன் டைம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்தியன்ஸுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணுமா. இப்போ ஒரு ஈவெண்ட்ஸ் வந்து 9 மணிக்கு உண்மையாக ஆரம்பிக்குதுன்னா இந்தியன்ஸுக்கு 8:30ன்னு சொல்லணும். ஏன்னா அவங்க நேச்சுரலாகவே என்ன பண்ணுவாங்க, லேட்டாக வருவாங்க. சிலரை பார்த்துருக்குறீங்களா, இங்கே உள்ள தேசத்தில் உள்ள ஜனங்கள், நீங்கள் ஒருத்தர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறீங்க, 9 o'clock அப்பாயின்மெண்ட்னா உங்கள் வீட்டுக்கு முன்னால் அவங்க 8:50க்கு வந்து வெயிட் பண்ணி 9 o'clock உங்கள் காலிங் பெல்லை அடிக்கிறாங்க இல்லை? அப்போ அவங்க எவ்வளோ பங்க்சுவலாக இருக்கிறாங்க. அது டிசிப்ளின் எங்கேருந்து வந்துச்சு? சின்னதுலேருந்து அவங்க அதை பழக்கப்படுத்தினபடினால். அப்போது இந்த இன்னைக்கு நம்ம பெற்றோராக இருக்கிற நாம், ஆசிரியர்களாக நிறைய இடத்துல இருக்கிற நாம், நம்முடைய பிள்ளைகளுக்கு என்னத்தை நாம் பழக்கப்படுத்துகிறோம், எதை நாம் புத்திமதியாய் சொல்லுகிறோம், அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா? இல்லை எனக்கு ஒரு புத்திமதி வரும் பொழுது நான் ஏற்றுக்கொள்கிறேனா? இப்படி நீங்கள் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு புத்திமதி ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த புத்திமதியை நான் தள்ளி விடுவேனே, ஆனால் அது எனக்கு லட்சையை உண்டு பண்ணும். ஆனால் வசனம் சொல்லுகிறது, கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனம் அடைவான். கடிந்து கொள்ளுதல், ஒருத்தர் என்னை கடிந்து கொள்றாங்க. கடிந்து கொள்றதுன்னா என்ன? நம்ம நினைக்கிறோம் பெருசா, ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு காரியத்தை பிள்ளைங்க கிட்ட நீங்கள் நோன்னு சொல்லி பாருங்க. ஒரு காரியத்தை அவங்க வந்து ஏதோ பண்ணுறாங்க, நோ. சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், ஒரு வயசு பிள்ளை, ஒரு வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைகிட்ட கூட நீங்கள் நோன்னு சொன்னால் அதுக்கு பிடிக்காது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா, நம்ம வயசில் நம்மளுடைய குடும்பத்தில் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் அதை டச் பண்ணாத, நோ இல்லைன்னா அது ஒன்று எடுக்க வராங்க, ஃபோனை எடுக்க தான் அந்த பிள்ளைங்க வராங்க, நோன்னு சொல்லுங்கள். எத்தனை பிள்ளைகளுக்கு அது பிடிக்குது? நிறைய பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. நோன்ற வேர்டே பிடிக்காது. அவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் அவங்க செய்யணும், அதுதான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இஷ்டத்துக்கு விட்டால் என்ன நடக்கும்? அப்போ பெற்றோராகி நம்ம என்ன செய்கிறோம்? பிள்ளைகளை கட்டாயப்படுத்தி சில காரியங்களில் டிசிப்ளின் பண்ணுறோம். நீ வாலிப பிள்ளைங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் பேசினா அவங்க சொல்கிறது என்ன தெரியுமா? ஓ, எங்கள் அம்மாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சில பிள்ளைங்க இந்த அம்மா வீட்டில் கொஞ்ச நாள், அப்பா வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கிற பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா, இந்த அப்பா அம்மா மோஸ்ட் ஆஃப் the time பிள்ளைங்களை ஈஸியாக விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணணும். பிள்ளை என்ன கேட்டாலும் காசு கொடுத்துட்டா போதும், காசை கொடுத்தா அவங்களுடைய பேரண்டல் ரெஸ்பான்சிபிலிட்டியே முடிஞ்சிருது அப்படின்னு நினைக்கிற எத்தனையோ பெற்றோர் இன்னைக்கு இருக்கிறாங்க. காசு கொடுத்தா பிள்ளைங்களுடைய பொறுப்பு முடிஞ்சிருதா பிரியமானவர்களே? அது ஒரு பங்கு தான். இன்னைக்கு நிறைய பேர் இந்த புரோக்கன் ஹோம்ஸில் டிவோர்ஸ் ஆன குடும்பங்களை வளர்கிற பிள்ளைகளை பார்க்கும்போது அம்மாமார் வீட்டுக்கு வந்தால் அவ்வளோ டிசிப்ளின் பண்ணி ஸ்ட்ரிக்டாக பிள்ளைங்களை படிக்க வச்சு கரெக்டான நேரத்தில் படுக்க போகணும், இப்படி பண்ணணும், ஒழுங்காக ப்ரஷ் பண்ணணும், அதை பண்ணணும், எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. வீக்கெண்ட் ஆனால் அப்பா வீடுகளுக்கு போகும்போது எல்லாம் மாறி குழம்பி போய் கடைசியில் வாலிபர்களாக வரும்போது எங்கள் அம்மாவே எனக்கு பிடிக்கல, அப்பா தான் பிடிக்கும். ஏன் அப்பா பிடிக்கும்? அப்பா அவ்வளோ ஃப்ரீடமை கொடுத்து ஒன்றும் இல்லாமல் அந்த பிள்ளை இஷ்டத்துக்கு என்ன கேட்குதோ வாங்கி கொடுத்து ஒன்றும் இல்லாமல் கடைசியில் அந்த பிள்ளைக்கு என்ன வருது? அவமானம், லட்சை, தரித்திரம். அப்போ டிசிப்ளினிங் என்ன உண்டாக்குது? கனத்தை உண்டு பண்ணுது. அப்போ நம்ம யாரை டிசிப்ளின் பண்ணணுமோ நம்ம டிசிப்ளின் பண்ணுறது நம்ம கடமை. அதே போல் ஒருத்தர் நம்மளுக்கு ஒரு சில புத்திமதிகளை சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்வதனால் எனக்கு தான் நன்மை என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். நான் அதை தள்ள முடியும், ஆனால் ஏற்றுக்கொண்டா எனக்கு நன்மை. அதை தள்ளிவிட்டால், அவமதித்தால் எனக்கு தான் அது தீமையாக முடியும். ஆமேன். அதைத்தான் இந்த வசனத்தில் ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் எத்தனை புத்திமதிகளை நமக்கு சொல்றார். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை யோசிக்கிறோம். இன்னைக்கு நம்மளுக்கு எத்தனை புத்திமதிகள் இந்த பைபிள்ல இருந்து ஆண்டவர் சொல்றார். எத்தனை புத்திமதிகளை நம்ம ஏற்றிருக்கிறோம், எத்தனை புத்திமதிகளை நம்ம தள்ளி இருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நாங்கள் நல்ல சந்தோஷமா கனமா நம்ம வாழணும்னா ஆண்டவருடைய புத்திமதிகளை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். பைபிளில் எத்தனையோ ஆலோசனைகள். ஆமேன். அந்த புத்திமதிகளை ஏற்று நம்ம நடக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரே ஒரு வசனம், 24ஆம் வசனம் இதே அதிகாரத்துல, பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். பிரம்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அது பிள்ளைகளுடைய மதீனம் வந்து அவங்க இருதயத்துல ஒட்டி இருக்குமா, அது பிரம்பு தான் என்ன செய்யுமா, அதை விட்டு அவங்கள நீட்டு நீக்கும் அப்படின்னு பைபிளில் வாசிக்கிறோம். பிரம்புனா பனிஷ்மெண்ட், ஏதோ ஒரு விதத்துல பனிஷ் பண்றோம். செல்ஃபோன், சில பிள்ளைங்க செல்ஃபோனை ரொம்ப அதிகமாக யூஸ் பண்றவங்கள நம்ம என்ன சொல்றோம், இந்த ஒன் டே ஃபுல்லாக உனக்கு செல்ஃபோனே கிடையாது, இல்லை டிவியே பார்க்கக்கூடாது, டெக்னாலஜியே கிடையாது, இந்த 1 வீக் உனக்கு கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது பனிஷ்மெண்ட். ஏதோ ஒரு விதத்தில் அந்த பிள்ளைங்களை பிரம்புனா என்னது, கொஞ்சம் கடினமாக நடத்துகிறது. ஏன் பிரம்பை நம்ம கையாளுகிறதுக்கு காரணம் என்ன? என் பிள்ளையை நான் உண்மையாக நேசிக்கிறேன் இல்லையா? நான் பிள்ளையை உண்மையாக நேசித்தா அந்த பிள்ளை நல்லா வரணும்னு நான் நினைப்பேன், நல்ல நல்ல ஒரு பிள்ளையாக வளரணும் அப்படின்னு நான் நினைப்பேன் இல்லையா? பிரியமானவர்களே, பிரம்பை கையாட வேண்டும். பெற்றோராகிய நமக்கு ஆண்டவர் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிற, சிறு பிள்ளைகளை வைத்திருக்கிற அநேகர் இந்த லைனில் இந்த வசனத்தை கேட்பீங்கன்னா, சின்ன வயசுலேயே பிள்ளைங்களை நடத்த வேண்டிய வழியில் நம்ம நடத்தணும். எப்போ பெரம்பை கையாடணும், எப்போ அன்பாக இருக்கணும், நம்ம அதை அறிந்து கொள்ள வேண்டும். கடிந்து கொள்ளுதல் கடினமானது தான், ஆனால் பிள்ளைகளுக்கு அது ஏற்க முடியாதது தான். ஆனால் நமக்கு ஒரு கடமை என்று ஒன்று உண்டு. இன்னைக்கு நம்ம சொல்லலைன்னா 5இல் விளையாதது 50ல் விளையாது. அப்போ இன்னைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலனா என்றைக்குமே அவங்க கற்றுக் கொடுக்க ஃபஸ்ட்டே பொய் சொல்கிறாங்க, இல்லை ஒரு ரப்பரை திருடிட்டு வராங்க, இல்லை ஒரு பென்சிலை பக்கத்து ஸ்டூடெண்ட்டுடைய பென்சில் ஃப்ரெண்டுடைய பென்சிலை கொண்டு வராங்க. அது நமக்கு பெருசு திருடா தெரியறது கிடையாது. ஆனால் அந்த வயசில் அதுதானே திருடு. அப்போ அன்றைக்கே நம்ம என்ன சொல்லணும்? நம்ம பெற்றோர் என்ன சொன்னாங்க? இது உன் பென்சில் இல்லை, நீ திருப்பி கொடுத்துரு. இது உன் எரேசர் இல்லை, நீ திருப்பி கொண்டு போய் கொடு. இது உன் சாய் கிடையாது, நீ கொண்டு போய் கொடு அப்படின்னு நமக்கு சொன்னதுனால இன்னைக்கு நம்ம அடுத்தவங்களுடைய காரியத்தில் நம்ம கவனமாக இருக்கிறோம் இல்லையா? அதை சொல்லியே கொடுக்காம வளர்கிற பிள்ளைங்க மற்றவங்க எங்கே போனாலும் கடையில் எடுக்கிறது, அதை எடுக்கிறது, ஃப்ரீயாக எது கிடைச்சாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது. அப்போ இதெல்லாம் தவறான காரியங்கள். அப்போ இதெல்லாம் டிசிப்ளின் பண்ணி நம்ம வளர்ப்பது எவ்வளவு எவ்வளவு முக்கியம். புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. நீதிமொழிகள் 13:18 வசனம், புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சியம் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனம் அடைவான். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?